வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் இறுதிராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் சர்வமத தலைவர்களை சந்தித்து சர்வஜன அதிகார கூட்டணியின் வேட்பாளர் திலித் ஜெயவீர தமிழர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ள முயற்சி. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு, உயிர் அச்சுறுத்தலை தொடர்ந்து நடவடிக்கை. திருகோணமலையில் நாற்பத்தி மூவாயிரம் ஏக்கர் காணி அபகரிப்பு, ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன். இந்தியா முழுவதும் மருத்துவர்கள் இருபத்தி நான்கு மணி நேர வேலைநிறுத்த போராட்டம். கொல்கத்தா பயிற்சி மருத்துவரின் மரணத்தை தொடர்ந்து வலுக்கும் போராட்டங்கள். ரஷ்ய சீ மார்டின் பாலத்தை தகர்ந்த உக்ரைன் படைகள், குர்ஸ்க் பிராந்தியத்தில் தொடரும் படை நடவடிக்கை.
இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் சர்வஜன அதிகாரம் சார்பாக போட்டியிடும் திலித் ஜெயவீர வடபகுதி மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் யாழ் மாவட்டத்துக்கு பயணம் மேற்கொண்டு பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டுள்ளார். சர்வஜன அதிகாரம் கூட்டணியின் பொதுக்கூட்டம் இன்று மதியம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறவுள்ள நிலையில் அதில் அவர் பங்கேற்கவுள்ளார்.
மௌபிம ஜனதா கட்சியின் தலைவரான திலித் ஜெயவீர ஜனாதிபதி தேர்தலில் சர்வஜன அதிகாரம் சார்பாக நட்சத்திர சின்னத்தில் போட்டியிடுகின்றார். அந்த வகையில் சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு சென்று சர்வமத தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஆரியகுளம் நாகவிகாரை, யாழ்ப்பாணம் ஆயர் இல்லம், ஐந்து சந்தி ஜூமா பள்ளிவாசல், நெல்லை ஆதீனம் ஆகியவற்றிற்கு சென்று சர்வமத தலைவர்களை சந்தித்ததுடன் தனது தேர்தல் கொள்கை தொடர்பிலும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு சென்று திலித் ஜெயவீர தலைமையிலான குழுவினர் வழிபாட்டிலும் ஈடுபட்டனர். சர்வஜன அதிகாரத்தின் கட்சி தலைவர்களான விமல் வீரவன்ச, உதயன் கம்மன்பில, அரவிந்த் குமாரதுங்க, அனுராத ஜெகம்பத் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார கூட்டங்களை பிரதான வேட்பாளர்களாக கருதப்படும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் இன்று ஆரம்பிக்கின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்று தினம் ஆரம்பமாகியிருந்த நிலையிலேயே இன்று குறித்த இரண்டு கூட்டங்களும் நடைபெறவுள்ளன.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் முதலாவது பிரச்சார கூட்டம் இன்று அனுராதபுரம் சல்காது மைதானத்தில் நடைபெறவுள்ளது. அனுராதபுரத்தில் மத வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்ளவுள்ளார். இதன்போது நாட்டு மக்களுக்கு தமது எதிர்கால திட்டங்கள் குறித்து ரணில் விக்ரமசிங்க தெரியப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்க தெற்கை மையப்படுத்தி காலி, அம்பாந்தோட்டை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் இன்று நடைபெறவுள்ள பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொள்ளவுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தமது முதலாவது பிரச்சார கூட்டத்தை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அனுராதபுரத்தில் நடத்த தீர்மானித்துள்ளார். மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் பிரச்சார கூட்டம் நேற்றைய தினம் ஆரம்பமான நிலையில் இதில் சுமார் ஐம்பதாயிரம் பேருக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டுள்ள நிலையில் ஏனைய வேட்பாளர்களின் பிரச்சார கூட்டங்கள் தொடர்பில் மக்கள் மத்தியில் பாரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஊழலையும் மோசடியையும் இல்லாது செய்து திருடப்பட்டுள்ள இலங்கையின் சொத்துக்களை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு தேவையான சக்தியை பெற்றுத் தருமாறு ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாட்டு மக்களை கேட்டுக்கொண்டுள்ளார். மருந்து ஊழலில் ஈடுபட்டவர்களிடம் நாட்டை மீண்டும் கையளிக்காமல் சரியான தீர்க்கமான முடிவை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் மக்களிடம் கேட்டுக்கொண்டார்.
ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியினதும் ஐக்கிய மக்கள் கூட்டணியினதும் வேட்பாளராக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பங்கேற்ற முதல் பொதுக்கூட்டம் நேற்று மாலை குருநாகல் சத்தியவாதி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஐக்கிய மக்கள் கூட்டணியினையும் சேர்ந்த அரசியல் தலைவர்கள் பலர் கலந்து கொண்டதுடன் குருநாகல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பெரும் திரளான மக்கள் கூட்டத்திற்கு சென்றிருந்தனர். இதன்போது உரையாற்றிய சஜித் பிரேமதாச, நாட்டின் வரலாறு புதிதாக எழுதப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் சாட்சியாளர்களாக அல்லாமல் பங்காளர்களாக மாறி வெற்றி பயணத்தில் இணைந்து கொள்ளுமாறு மக்களை கேட்டுக்கொண்டார். நடைமுறை ரீதியாகவும் முற்போக்கு ரீதியாகவும் மக்களுக்காக கருத்துக்களை முன்வைத்து போராட்டங்களை நடத்தியுள்ளதோடு ஊழல் மோசடியை இல்லாது ஒழிக்கின்ற நோக்கில் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளதாக கூறினார். ஏனைய கட்சித் தலைவர்களைப் போன்று வெற்று கோப்புகளை காண்பித்து மக்களை ஏமாற்றுகின்ற நாடகங்களில் நடிக்காது செயற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்ற ராஜபக்சக்களை சட்டத்தின் முன் நிறுத்தி ராஜபக்சக்கள் நிதி மோசடியில் ஈடுபட்டமைக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். திருடப்பட்ட நாட்டின் வளங்களையும் திருடப்பட்ட நாட்டின் பணத்தையும் மீளப் பெற்றுக் கொள்ளும் நோக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக தனிநபர் சட்டமூலத்தை ஐக்கிய மக்கள் சக்தியே முதன் முதலில் சமர்ப்பித்தது என்றும் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் தமக்கோ அல்லது தமது கட்சி உறுப்பினர்களுக்கோ திருடர்களுடன் எந்தவொரு ஒப்பந்தமும் இல்லை என்றும் கூறினார். மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களுக்காகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விலை பேசப்படுகின்ற யுகத்தை நிறைவு செய்வோம் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ள ஒவ்வொருவரும் வரங்களையும் வரப்பிரசாதங்களையும் எதிர்பார்க்காது கொள்கையை அடிப்படையாக கொண்டே இணைந்தனர் என்றும் தெரிவித்தார்.
கட்சி மாறுகின்றவர்களுக்கும் கட்சி மாறுவதற்கும் இடமளிப்பதோடு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவது தொடர்கதைகளாகவே அன்றி மக்களின் வாக்குரிமை மூலமே தெரிவு செய்யப்பட்டு பொதுமக்களின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என தெரிவித்தார். கடந்த காலங்களில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் குரோதத்தையும் வைராக்கியத்தையும் அடிப்படையாக வைத்து அரசியல் தலைவர்கள் உருவாக்கினார்கள். அந்த குரோதத்திற்கு மத்தியில் ஐக்கியத்திற்கான விதியை முளைக்கச் செய்து ஐக்கிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்டுள்ளது என்றும், பிரித்தாளுகின்ற இந்த புற்றுநோய்க்கு பதிலாக அன்பையும் கருணையையும் உணர்வு பூர்வமான தன்மையையும் வெளிப்படுத்துகின்ற அரச நிர்வாகத்தை உருவாக்கி காயப்பட்டுள்ள நாட்டை சுகப்படுத்த தான் தயாரென்றும் எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி என்பவர் நாட்டின் தற்காலிக பாதுகாவலரே அன்றி நாட்டின் சொந்தக்காரர் அல்லர் என்றும் இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். எனினும் நாட்டில் காணப்படுகின்ற பிரச்சினைகளை இனவாத மற்றும் சோசலிச சிந்தனை உள்ளவர்களால் தீர்க்க முடியாது என்றும் அவர் கூறினார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அரசு அதிகாரத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். கண்டி மல்வத்து பீட மகாநாயக்க தேர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அனுரகுமார திசாநாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார்.
අනේ ගණන් ගන්න එපා. ඔය නිකන් අර වෙඩින් ඇනිවර්සරි එක වගේ.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்குவதாக அறிவித்துள்ளார். எனினும் தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளுக்கு அரச நிதியை அவர் பயன்படுத்துகின்றார். அத்துடன் சில அரசியல்வாதிகள் போதைப்பொருள் வர்த்தகர்களுடனான உறவு காரணமாக எட்டப்படும் வருமானத்தில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை பிரமாண்டமாக முன்னெடுத்து வருகின்றனர். அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களே ஜனாதிபதியின் ஆலோசகர்களாகவும் ஆளுநர்களாகவும் உள்ளார்கள். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற பொது தேர்தலின் போது பட்டியலில் இருந்தவர்களும் ராஜபக்ச குடும்ப ஆட்சியின் போது லஞ்ச ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளனர். அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டாலும் தேர்தலில் மக்களின் வாக்கே மிக முக்கியமானது. மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடனேயே இருக்கிறார்கள். இதேவேளை இலங்கையில் ஊழல் மோசடி இடம்பெற்றமை தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணங்கள் எமது கட்சியிடம் உள்ளது. இது தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கான அரசாங்கம் ஒன்றை அமைப்பது தற்போது அவசியமாகியுள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறங்கும் தரப்பினரில் உயிர் அச்சுறுத்தல் உள்ளதாக கூறப்படுபவர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி உயிர் அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகியுள்ள வேட்பாளர்களின் வீடுகளுக்கும் அவர்கள் வெளியிடங்களுக்கு செல்லும் போதும் விசேட பாதுகாப்பு வழங்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறங்க உள்ளவர்களுக்கான அச்சுறுத்தல்கள் தொடர்பில் தற்போது மதிப்பீடு செய்யப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த மதிப்பீட்டின் பின்னர் பெறப்படும் அறிக்கையின் அடிப்படையில் உயிர் அச்சுறுத்தல் உள்ள வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்படும் என அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் வேட்பாளர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை மேற்பார்வையிடுவதற்கு விசேட குழுவொன்று அண்மையில் நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த குழு எடுக்கும் தீர்மானங்களுக்கமைய வேட்பாளர்களின் பாதுகாப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் கூறியுள்ளார். இதன் மூலம் அச்சுறுத்தலுக்குள்ளான வேட்பாளர்களின் வீடுகளுக்கும் அவர்கள் வெளியிடங்களுக்கு செல்லும் போதும் விசேட பாதுகாப்பு வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் பங்கேற்கும் அனைத்து கூட்டங்களுக்கும் விசேட பாதுகாப்பை வழங்கவும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையின் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ மூன்று வீத வாக்குகளை பெறுவது கூட மிகவும் சவாலானது என பிவித்துருக்கல உரிமைய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர், ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவிற்கு ஆணை வழங்கிய நாற்பத்தி ஒன்பது லட்சம் மன்னிக்கவும் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் தற்போது ராஜபக்ஷ குடும்பம் மீது வைராக்கியத்துடன் இருப்பதாக கூறியுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் இந்த ஆண்டு சுமார் முப்பத்தி ஒன்பது பேர் போட்டியிடும் நிலையில் பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களில் சகாக்களாகவே ஒரு தரப்பினர் போட்டியிடுகின்றார் என விவிதுர்கல உரிமையவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதயன் கம்மன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கவுள்ள வேட்பாளர்கள் செலுத்தும் கட்டுப்பணத்தின் தொகை குறைவடைந்ததன் காரணமாக எந்தவித வரையறைகளும் இல்லாமல் பலர் போட்டியிட முன்வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட கட்டுப்பணம் இன்றும் நடைமுறையில் உள்ளதாகவும் இதன்படி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எழுபத்தைந்து ரூபாய் என்ற அடிப்படையில் கட்டுப்பண தொகை அறவிடப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை எதிர்நோக்கிய பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து வாழ்க்கை செலவுகள் பன்மடங்கு அதிகரித்துள்ள போதிலும் கட்டுப்பண தொகை அதிகரிக்கப்படவில்லை என உதயன் கம்மன்பில கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ஆசனத்தை கூட கைப்பற்றாத சில அரசியல் கட்சிகள் தற்போது ஜனாதிபதி தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக களமிறங்குவதாகவும் இதனால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் போட்டியிடும் போது அதற்கான வரையறைகள் அரசியலமைப்பு ஊடாக விதிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் சுயேட்சை வேட்பாளர்களுக்கான கட்டுப்பணத்தை ஒரு கோடியாக அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இலங்கையில் உள்ள இருபத்தி இரண்டு வீத வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிப்பது என்பதை இதுவரை தீர்மானிக்கவில்லை எனவும் இதனால் ஜனாதிபதி தேர்தலில் யார் முன்னிலையில் உள்ளார்கள் என்பது தற்போது குறிப்பிட முடியாது எனவும் உதயன் கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலை மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா அரசு திணைக்களங்களினால் அபகரிக்கப்பட்டுள்ள மக்களின் காணிகளை மீட்டுத் தருவதாக திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் நாற்பத்தி மூன்று ஆயிரம் ஏக்கர் விவசாய காணிகள் எல்லையிடப்பட்டு அபகரிப்பு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்றதாகவும் ஜனாதிபதி உரிய அமைச்சர்களுடன் பேசி தீர்வினை பெற்றுத் தருவதாக உறுதியளித்துள்ளதாகவும் அவர் கூறினார். அத்தோடு திருகோணமலையில் காணப்படுகின்ற ஆசிரியர் வெற்றிடங்கள் மற்றும் பொது வைத்தியசாலை சிற்றூழியர்களுக்கான வெற்றிடங்கள் போன்ற பிரச்சினைகளில் தாம் கவனம் செலுத்துவதாக புல்மோட்டை பகுதியில் தமிழ் முஸ்லிம் மக்களுடனான சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை மாவட்டத்தில் நாற்பத்தி மூவாயிரம் ஏக்கர் காணியை வனத்துறை கல் போட்டு வச்சிருக்கு. மிக கூடுதலாக குச்சவெளி டிவிஷன் குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் பத்தாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு ஏக்கர் கல் போட்டிருக்காரு. இதை பற்றி ஜனாதிபதியோட கதைச்ச பொழுது அவர் அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சரோட பேசுவோம்னு சொல்லி சொல்லியிருக்கார். இதெல்லாம் மக்கள் விவசாயம் செய்த காணிகள் எல்லாத்துக்கும் குளங்கள் இருக்குது, கட்டு வாய்க்கால்கள் இருக்குது, எல்லைக்கல்லுகள் இருக்குது, எல்லாம் போட்டு பிடிச்சி வச்சிருக்கிறீங்க. ஒரு பக்கத்தால் விவசாயத்தை பெருக்கணும்னு சொல்லிக்கொண்டு மறு பக்கத்தால் எல்லைக்கல்லை போட்டால் எப்படி இருக்கும் பிரச்சனை என்பதை ஆட்சியாளருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அந்த சிக்கலை விடுவிக்கிறதுக்கே நல்லா முயற்சி செய்வேன். அதே போல் சுகாதாரத்தை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்வித்துறையை பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி மூலமான பாடசாலைகளில் அஞ்சூறு வெற்றிடங்கள் இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் அஞ்சூறு வெற்றிடம் இருக்குது. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அஞ்சூறுன்னு சொல்லுங்கள். அந்த வெற்றிடங்கள் இல்லாமல் எப்படி பிள்ளைகள் படிக்கிறது? அதே மாதிரி மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மருத்துவமனையில் நூறு மருத்துவ சிற்றூழியர் சுகாதார உதவியாளர் இல்லாமல் இருக்கு. உலக நாடுகளில் மருத்துவர் இல்லாமல் தான் அறுவை சிகிச்சைகள் தடப்படுறது. திருவண்ணாமலையில் சிற்றூழியர் இல்லாமல் அறுவை சிகிச்சை தடப்படுது. சிற்றூழியர் ஒரு தரம் மருத்துவமனை அறுவை சிகிச்சை செய்கிற இடத்தை துப்புரவு செய்ய ஆள் இல்லையாண்டு அறுவை சிகிச்சைகள் ஒத்தி போடப்படுற சூழல்கள் இருக்குது. அப்போ கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து, சமூக நலன், பெண்கள் பெண்கள் நலன் போன்ற விவரங்களில் கூடுதலான கவனத்தை செலுத்தி என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வேன் என்று கூறிக்கொண்டு.
அனைத்துலக மனித உரிமைகள் அமைப்பின் தலைவரும் ஈழத்தமிழர் விடுதலைக்காக சர்வதேச மட்டத்தில் தொடர்ந்து செயற்பட்டவருமான விராஜ் மெண்டிஸ் காலமாகியுள்ளார். ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக இவர் குரல் கொடுத்து வந்திருந்தார். அந்த வகையில் ஈழத்தமிழர்களுக்காக சிங்கள தரப்பிலிருந்து அனைத்துலக ரீதியாக பேசிய விராஜ் மெண்டிஸின் மறைவிற்கு பலரும் தமது இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர். நுவரேலியா பூண்டுலோயா கீழ்ப்பிரிவு தோட்டத்தில் நேற்றிரவு எட்டு மணியளவில் ஏற்பட்ட தீ விபத்தில் பதிமூன்று தொழிலாளர் குடியிருப்புகள் முற்றாக தீக்கிரையாகியுள்ளன. குறித்த தீ விபத்து காரணமாக லயன் தொகுதியில் அமைந்திருந்த இருபது வீடுகள் சேதமடைந்ததுடன் இருபது குடும்பங்களைச் சேர்ந்த எழுபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
நுவரெலியா பூண்டுலோயா கீழ்ப்பிரிவு தோட்டத்தில் நேற்று இரவு எட்டு மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. வீட்டில் இருந்தவர்கள் கூச்சலிட்டதை அடுத்து அயலவர்கள் இணைந்து தீயை அணைக்க முற்பட்ட போதும் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முடியவில்லை. இதனை அடுத்து பூண்டுலோயா காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து சுமார் இரண்டு மணித்தியாலங்களுக்கு பின்னர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். எனினும் பதினேழு வீடுகளில் இருந்த பெருமளவிலான வீட்டு உபகரணங்கள், பெறுமதியான ஆவணங்கள், தங்க நகைகள், பாடசாலை மாணவர்களின் சீருடைகள் மற்றும் பாட புத்தகங்கள் தீக்கிரையாகியுள்ளன.
தீ விபத்தினால் லயன் தொகுதியில் அமைந்திருந்த இருபது வீடுகள் சேதமடைந்ததுடன் இந்த வீடுகளில் குடியிருந்த இருபது குடும்பங்களைச் சேர்ந்த எழுபது பேர் தற்காலிகமாக தோட்டத்தின் ஆலய மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான நிவாரண உதவிகளை தோட்ட நிர்வாகமும் கொத்மலை பிரதேச சபையினரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சும் வழங்கி வருகின்றது. குறித்த தீ விபத்திற்கான காரணம் இதுவரையும் கண்டறியப்படாத நிலையில் பூண்டுலோயா மற்றும் நுவரெலியா காவல்துறை கைரேகை அடையாள பிரிவினர் ஆகியோர் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அம்பாறை கல்முனை பகுதியில் முப்பது லட்சம் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருட்களுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். புலனாய்வு பிரிவின் தகவல்களுக்கு அமைய அம்பாறை மாவட்டத்தில் மீட்கப்பட்ட பெருமளவிலான ஐஸ் போதைப் பொருட்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை கல்முனை பகுதியில் இனம் தெரியாத நபர்கள் நீண்ட நாட்களாக ஐஸ் போதைப் பொருட்களை விநியோகம் செய்து வந்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை கல்முனை விசேட அதிரடிப்படையின் புலனாய்வு பிரிவின் தகவலுக்கமைய கல்முனையில் உள்ள தனியார் உல்லாச விடுதி ஒன்றில் வைத்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருட்களை விசேட அதிரடிப்படையினர் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி ஆறு வயது மற்றும் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக சந்தேக நபர்கள் மற்றும் சான்று பொருட்களை கல்முனை தலைமையக காவல்துறையினரிடம் விசேட அதிரடிப்படையினர் ஒப்படைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புத்தளம் கொழும்பு முகத்திடல் பகுதியில் ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான மூன்று கஜமுத்துக்களுடன் மூவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மூவரையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை புத்தளம் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
புத்தளம் பாலாவி விமானப்படை புலனாய்வு பிரிவினருக்கு ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான மூன்று கஜமுத்துக்கள் விற்பனை செய்ய உள்ளதாக வழங்கப்பட்ட ரகசிய தகவலை அடுத்து புத்தளம் காவல்துறை விசேட அதிரடிப்படையினருடன் இணைந்து சுற்றி வளைப்பு நடவடிக்கையினை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது புத்தளம் கொழும்பு முகத்திடலுக்கு முன்பாக புத்தளம் மற்றும் மாவனல்ல பகுதிகளைச் சேர்ந்த மூவர் ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான மூன்று கஜமுத்துக்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களையும் கைப்பற்றப்பட்ட கஜமுத்துக்களையும் மேலதிக நடவடிக்கைகளுக்காக புத்தளம் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக புத்தளம் காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த மூவரையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை புத்தளம் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையில் தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக களுத்துறை, மாத்தறை மற்றும் காலி மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டின் சில பிரதேசங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் தொடரும் மழையுடனான காலநிலை காரணமாக நிலம் மற்றும் சுவர்களில் விரிசல்கள் ஏற்படுதல், மரங்கள், வேலிகள் மற்றும் மின்கம்பங்கள் சாய்தல், திடீரென நீரூற்றுகள் தோன்றல், சேற்று நீர் வெளியேறல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் எச்சரிக்கையாக இருக்குமாறு ஸ்ரீலங்காவின் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் அனர்த்த நிலை தொடர்பில் ஸ்ரீலங்காவின் அனர்த்த முகாமைத்துவ மையத்தின் நூற்று பதினேழு என்ற இலக்கம் ஊடாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்குமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இலங்கைக்கு மேலாக வளிமண்டலத்தின் கீழ் மட்டத்தில் தென்படுகின்ற இடையூறின் காரணமாக நாட்டின் தென்மேற்கு பிராந்தியத்தில் நிலவுகின்ற மழையுடனான வானிலை என்றும் தொடரக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிஹின் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை களுகங்கையின் கிளைக்கங்கையான குடாகங்கையின் மேல் பகுதிகளில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக சில பிரதேசங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி புலத்சிங்கள, மதுராவல மற்றும் பாலிந்த நுவர பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களில் தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கக்கூடும் என ஸ்ரீலங்கா நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் சர்வமத தலைவர்களை சந்தித்து சர்வஜன அதிகார கூட்டணியின் வேட்பாளர் திலித் ஜெயவீர தமிழர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ள முயற்சி. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு, உயிர் அச்சுறுத்தலை தொடர்ந்து நடவடிக்கை. திருகோணமலையில் நாற்பத்தி மூவாயிரம் ஏக்கர் காணி அபகரிப்பு, ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன். இந்தியா முழுவதும் மருத்துவர்கள் இருபத்தி நான்கு மணி நேர வேலைநிறுத்த போராட்டம். கொல்கத்தா பயிற்சி மருத்துவரின் மரணத்தை தொடர்ந்து வலுக்கும் போராட்டங்கள். ரஷ்ய சீ மார்டின் பாலத்தை தகர்ந்த உக்ரைன் படைகள், குர்ஸ்க் பிராந்தியத்தில் தொடரும் படை நடவடிக்கை.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடவும். வணக்கம்.